கடந்த 24ஆம் தேதி மேடம் வந்து ஒரு அறிவுரை கொடுத்தாங்க நிறுவனத்துக்கு. இந்த மாதிரி மற்ற 2 டீமுக்கும் கொடுக்குறீங்க, முக்கியம் இல்லாமல் பார்த்துட்டு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஆனால் தமிழக அரசு உடனடியாக தலையீடு செய்ய வேண்டும். நாங்கள் தான் இந்த கம்பெனியில் ஆப்ரேட் பண்ணாதான் வாட்டர் ப்ரொடக்ஷனே நடக்கும்.
அங்க பாரியா.
ஃபோன் நம்பர் கொடுக்கலாமா அவர்கிட்ட கேட்கணுமா?
அம்மனே அம்மா
சரிண்ணா.
மனு கொண்டாந்து கொடுத்து எங்க தரானா வாங்கிக்கலாம். நீங்க முதல்ல ரெடி பண்ணி கொடுங்க. நான் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு 5ஆம் தேதி உள்ள ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு தீர்வு வந்துடும். அப்பதான் ஆமாம், அப்பதான் அதிகாரிகள்லாம் பேசுவாங்க, செய்வாங்க சம்பந்தமா. அது வரைக்கும் சும்மா பேச முடியும்.
வேலை நடக்குது.
ஆமாம்,
அதனால தான் மறுபடியும் அண்ணன் பார்க்க வந்தோம்.
வந்து பார்த்த பிறகு பயங்கர அதிகாரிலாம் வரான். இப்போ மறுபடியும் வந்து ஸ்லோ பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாம் ஒன்று பண்ணாதான் சரி. அவரே நியூஸ் கொடுப்பார், பொதுச் செயலாளர் அறிக்கை சொல்லுவாரு. அந்த அறிக்கையிலே தெரிஞ்சிருவாங்க அவங்க. ஆமா, நம்ம ஆளுங்க
அறிக்கை தான்
அவரு இதெல்லாம் ரெடியாக கிடையாது. ஆர்ப்பாட்டம்னா தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துருக்காரு.
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம்.
ஆமா, கரெக்ட் தானே பின்ன.
டெய்லி பெட்ரோல் 100 ரூபா பெட்ரோல் போட்டால் தான் நாங்கள் கம்பெனிக்கே போக முடியுது. அதுக்கே சமாளிக்க முடியல. டெய்லி 100 ரூபா போட்டு
அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மூலமா அவருக்கு தீர்வு வரதுக்கு வழி பண்ணுவோம். அதனால நீங்க
அது வரைக்கும் நாங்கள் அங்கே உட்காந்து தான் இருக்கிறோம். நம்ம வந்து உங்க அண்ணனுக்கு வந்து
இல்ல இல்ல, அதுதான் நாங்க வந்து பார்த்த பிறகு பயந்து தானே வரோம். அப்ப ஆர்ப்பாட்டம் அறிவிச்சோம்னா.
ம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.